விளையாடலாம் நிலாவிலே, நிழல் மூழ்குமோ கண்ணீரிலே. வானை புரட்டி போடு, புது வாழ்வின் கீதம் பாடு. நட்சத்திர ஜன்னலில் வானமெட்டி பார்க்குது, சிறகை விரித்து பறப்போம்,
Hi friends, welcome back to my channel Samayal sei. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான வீடியோ தாங்க. சிக்கன் பிரியாணி எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். அதே சமயம் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். பிரியாணி சமைக்கவே தெரியாதவங்க கூட சிம்பிளாக செஞ்சிடலாங்க. அதுக்கு பார்த்திங்கன்னா தேவையான வெங்காயம், தக்காளி, கூடவே பார்த்திங்கன்னா கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா இதெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க. பிரியாணிக்கு பார்த்திங்கன்னா வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக கட் பண்ண வேண்டியதாக இருக்கும். அதனால பார்த்திங்கன்னா தோலெல்லாம் உரிச்சிட்டு தண்ணியில் போட்டு கட் பண்ணிங்கன்னா காரம் அந்த அளவுக்கு கண்ணுக்கு அடிக்காதுங்க. அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டை நல்லா இடித்து எடுத்துக்கலாம். தக்காளி வெங்காயம் கட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா புதினாவும் க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ வாங்க கறியை கழுவி எடுத்துக்கலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா 3 கிலோ சிக்கன் வந்து பிரியாணி பீஸாக சொல்லி பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி வாங்கிட்டு வந்துக்கிறாங்க. இதை பார்த்திங்கன்னா தண்ணியில் நல்லா உப்பு மஞ்சள் பொடி லைட்டாக போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா சீரக சம்பா அரிசிங்க நான் இன்றைக்கி 2 கிலோ எடுத்துக்கிறாங்க. இதை பார்த்திங்கன்னா சமைக்கிறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சா கரெக்டாக இருக்கும். இப்போ வாங்க பிரியாணி செஞ்சுக்கலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா அடுப்பு பெரிய பர்த்தனாக வச்சுக்கிறாங்க, நல்லா தாராளமாக. இதில் பார்த்திங்கன்னா எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாகட்டுங்க. இதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா கரம் மசாலாவெல்லாம் சேர்த்துக்கலாங்க. கரம் மசாலா சேர்த்துட்டு எண்ணெயில் நல்லா பொரிஞ்சு வரட்டும். அப்போ தான் பார்த்திங்கன்னா பிரியாணி நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கப்புறமா உடச்சி வச்சுக்கிற 4 பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகாய் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுக்கிற வெங்காயம் சேர்த்துக்கிறாங்க. வெங்காயம் போட்டுட்டு நல்லா வதங்கணுங்க. கோல்டன் கலரில் வெங்காயம் வதங்கி வரும்போது தான் பார்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். பொறுமையாக நல்லா வதக்கிக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கிக்கோங்க. வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு வந்து பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும். அதனால பார்த்திங்கன்னா பொறுமையாக வதக்கிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கிக்கலாம். இப்போ பார்த்திங்கனாலே தெரியும் வெங்காயம் வந்து கோல்டன் கலரில் நல்லா வதங்கிடுச்சு. இதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம இடித்து வச்சுக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாங்க. ஃப்ரெஷ்ஷாக இது போல் சமைக்கும் போது இடித்து சேர்த்துக்கும் போது பார்த்திங்கன்னா ஃப்ளேவர் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுவும் பார்த்திங்கன்னா இது போல் நான்வெஜ்ஜெல்லாம் சமைக்கும் போது இஞ்சி பூண்டை ஃப்ரெஷ்ஷாக இடித்து சேர்த்துக்கும் போது டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், வெங்காயமும் இஞ்சி பூண்டும் நல்லா வதங்கியாச்சு. இப்போது பிரியாணி மசாலா சேர்த்துக்கிறாங்க. பிரியாணி மசாலாவிலையும் காரம் இருக்குங்க. அதனால பார்த்திங்கன்னா காரம் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். நான் பார்த்திங்கன்னா பிரியாணி மசாலா ஒரு பேக்கெட் சேர்த்துட்டு காரத்துக்கு பார்த்திங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி சேர்த்துக்க போகிறேன். இந்த காரம் பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். குழந்தைங்களாம் சாப்பிட்றதுனால காரம் கொஞ்சம் கம்மியாக தாங்க செய்ய போகிறேன்.
இப்போது மிளகாய் தூளெல்லாம் எண்ணெயில் நல்லா வதங்கட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது போல் நல்லா எண்ணெயில் வதங்கும் போது பார்த்திங்கன்னா பிரியாணிக்கு நல்ல ஒரு கலராக இருக்கும். இப்போது வதங்கியாச்சு. நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற தக்காளி சேர்த்துக்கலாம். நம்ம ஃபேமிலியே சேர்ந்து இது போல் சமைக்கும் போது பார்த்திங்கன்னா ரொம்பவே ஜாலியாக இருக்கும். இப்போது தக்காளி எல்லாம் சேர்த்தாச்சு. தக்காளி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. கேஸ் பார்த்திங்கன்னா கம்மி வச்சுடுங்க. மிளகாய் தூள் வந்து டக்குன்னு அடி பிடிச்சிரும். அதனால் பார்த்திங்கன்னா கம்மியாக வச்சுட்டு தக்காளி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்க போகிறோம். நான் இன்றைக்கி 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேங்க. அரிசி போடும்போது பார்த்திங்கன்னா டேஸ்ட் பார்த்துட்டு அதுக்கப்புறம் பத்தலைன்னா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். காரம் பார்த்திங்கன்னா இதுவே கரெக்டாக இருக்குங்க. இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கிக்கலாம். அடி பிடிக்காத இது போல் நல்லா வதக்கி எடுத்திங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வதங்கியாச்சு. இப்போ தயிர் வந்து ஒரு பேக்கெட் சேர்த்துக்கிறாங்க. பிரியாணி செய்யும்போது தயிர் கண்டிப்பாக சேர்த்து செய்யுங்க. கறி பார்த்திங்கன்னா நம்ம பிரியாணிக்கு சேர்த்துக்கக்கூடிய சிக்கன் மட்டன் எது இருந்தாலும் நல்லா சாஃப்டாக பூ மாதிரி வெந்துட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா ஜூஸியாக டேஸ்டியாக இருக்கும். அதனால பார்த்திங்கன்னா பிரியாணி செய்யும்போது தயிர் வந்து கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கிக்கலாங்க. ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாங்க இந்த பிரியாணி. டேஸ்ட் பார்த்திங்கன்னா கடையில் வாங்கி சாப்பிட்றத விட ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுக்கப்புறமா க்ளீன் பண்ணி வச்சுக்கிற கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா இதெல்லாம் சேர்த்துக்கலாங்க. நல்லா தண்ணியில் நல்லா அலசிட்டு இப்போது பிரியாணியில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கும் போது பார்த்திங்கன்னா ஃப்ளேவர் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். புதினா கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. பிரியாணிக்கு பார்த்திங்கன்னா புதினா தாங்க ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மசாலாவெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. தக்காளி பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம க்ளீன் பண்ணி வச்சுக்கிற கறியை சேர்த்துக்கலாங்க. கறி பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி 3 கிலோ எடுத்துக்கிறேங்க. கறியை வந்து தண்ணியோடு சேர்க்காம இது போல் தண்ணியெல்லாம் இல்லாமல் வடிச்சிட்டு கறியை மட்டும் சேர்த்துக்கோங்க. இது போல் செஞ்சிங்கன்னா பார்த்திங்கன்னா பிரியாணி வந்து இந்த கவுச்சி வாடையெல்லாம் வராமல் வாசனை வந்து ரொம்பவே நல்லாயிருக்குங்க, ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். இப்போது நம்ம க்ளீன் பண்ணி வச்சுக்கிற கறியெல்லாம் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதே போல் தாங்க மட்டன் பிரியாணி செய்யலாம், வெஜிடபிள் பிரியாணி, அதுக்கப்புறமா மஷ்ரூம் பிரியாணி, மட்டன் பிரியாணி எதுனாலும் செய்யலாங்க. இதுதாங்க, இது போல் செஞ்சு சாப்பிட்டு பார்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும்.
இப்போ கறியெல்லாம் போட்டுட்டு நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கறி பார்த்திங்கன்னா பாதி அளவுக்கு வந்து இதிலே நல்லா வதங்கணுங்க. தண்ணியெல்லாம் எதுவும் சேர்க்காதீங்க. கறி வதங்கும் போதே பார்த்திங்கன்னா தண்ணி கறியிலேருந்தே வரும். இந்த தண்ணியிலே பார்த்திங்கன்னா கறி வந்து சூப்பராகவே வெந்துடும். நம்ம பார்த்திங்கன்னா தண்ணி எதுவுமே சேர்த்துக்கலாங்க. இந்த தக்காளியில் இருக்கிற கறியில் இருக்கிற தண்ணியே பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு. இப்போ இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா தண்ணி சேர்த்துக்கலாம். 1 கப் அரிசிக்கு 1.5 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா 2.5 கப் அரிசி எடுத்துக்கிறேன். அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கிறாங்க. தண்ணி வந்து கரெக்டாக அளந்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் அதிகமானாலும் பார்த்திங்கன்னா சீரக சம்பா அரிசி ரொம்பவே குழஞ்சி போயிடும். அதனால பார்த்திங்கன்னா தண்ணி வந்து கரெக்டாக சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா லெமன் போட்டுக்கலாங்க. ஒரு லெமன் வந்து புழிஞ்சிக்கிறாங்க. லெமனில் இருக்கிற கொட்டையெல்லாம் இல்லாத இது போல் ஃபில்டர் பண்ணி புழிஞ்சிக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ டேஸ்ட் பார்த்துட்டு உங்களுக்கு தேவை இருந்தால் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ மூடி வச்சிடலாங்க. நல்லா வந்து கொதிக்கிட்டோம். நல்லா சலசலன்னு கொதித்து வந்ததுக்கப்புறமா நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து தண்ணி வந்து கொதிச்சாச்சு. அடுத்தது என்ன, அரிசி சேர்க்க வேண்டியது தான். ஆல்ரெடி நம்ம ஊற வச்சுருந்த அரிசியை தண்ணியெல்லாம் இல்லாமல் வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. ஏன்னா ஆல்ரெடி நம்ம தண்ணி வந்து அளந்து ஊற்றி வச்சு இப்போ அரிசிலையும் தண்ணி போட்டு நம்ம வேக வைக்கும்போது பார்த்திங்கன்னா அரிசி வந்து குழையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால பார்த்திங்கன்னா தண்ணியை வந்து கொஞ்சம் கூட இல்லாமல் வடிச்சிட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், அரிசியெல்லாம் சேர்த்தாச்சு. ரொம்ப அரிசி சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணால் அரிசி வந்து உடஞ்சி போயிடும். அதனால் பார்த்திங்கன்னா லைட்டாக இது போல் மிக்ஸ் பண்ணாவே போதுங்க. கேஸ் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கலாம். இந்த பிரியாணி வந்து ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாங்க. இப்போ அரிசியெல்லாம் சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா அப்படியே கொஞ்ச நேரம் வைங்க. நல்லா கொதித்து அரிசியும் பார்த்திங்கன்னா அந்த தண்ணியும் ஒன்று சேர்ந்து வந்ததுக்கப்புறமா டம் போட்டு மூடி ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் டம் பண்ணி ஓப்பன் பண்ணி பார்த்தா சூப்பர் டேஸ்டியான சிக்கன் பிரியாணி வந்து ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், அரிசியும் தண்ணியும் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா ஒன்று சேர்ந்து வந்ததுக்கப்புறமா சும்மா ஓரத்துலேருந்து லைட்டாக இது போல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப மிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா வந்து அரிசி வந்து உடஞ்சி போயிடும். அது பிரியாணி வந்து பார்க்குறதுக்கு அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. அதனால் பார்த்திங்கன்னா லைட்டாக இது போல் மிக்ஸ் பண்ணாலே சூப்பராக இருக்கும். இப்போது மிக்ஸ் பண்ணியாச்சா, அடுத்தது மூடி வச்சிடலாங்க. மூடி வச்சுட்டு கரெக்டாக ஒரு 15 நிமிஷம் இருக்கட்டும். 15 நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா கம கமன்னு ரொம்ப டேஸ்டியாக சிக்கன் பிரியாணி பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுச்சு.
இந்த ஸ்டைல்லே பார்த்தீங்கன்னா நீங்கள் வெஜிடபிள்ஸ் எது சேர்த்தாலும் சரி, நான்வெஜ் கூட சேர்த்து செய்யலாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், சூப்பர் டேஸ்டியான சிக்கன் பிரியாணி ரெடிங்க. அடுத்து என்ன, சாப்பிட வேண்டியது தான். குட்டீஸ்க்கெல்லாம் போட்டு கொடுத்துட்டு நானும் சாப்பிட்டேங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே போல் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருந்துச்சுன்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சமையல் செய் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூட இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா இது போல் ரெகுலர் வீடியோஸ் உங்களை தேடி வருங்க. அவ்வளோதான், ஃபேமிலியே சேர்ந்து சூப்பராக பிரியாணி செஞ்சு என்ஜாய் பண்ண வேண்டியது தான். அடுத்ததாக ஒரு சமையல் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் பாய்.